ஜீட்டா ஒரு சாதாரண பையன். அவன் வாழ்க்கை எப்பவும் சுமாரா தான் போயிட்டு இருந்தது. வீடியோ கேம்ஸ், பீட்சா, நண்பர்களுடன் ஊர் சுத்துறதுன்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அவன் வாழ்க்கையில பெரிய மாற்றம் எதுவும் இல்லாம இருந்தது. ஆனா ஒரு நாள் எல்லாமே மாறி போச்சு. ஜீட்டா ஒரு வித்தியாசமான பளபளன்னு ஒளிரும் கடிகாரத்தை கண்டுபிடிச்சான். அது அவன் கையில ஒட்டிக்கிச்சு. அந்த கடிகாரம் ரொம்ப வித்தியாசமா இருந்தது. திடீர்னு ஜீட்டாவுக்கு வித்தியாசமா ஃபீல் ஆச்சு. அவன் உடம்புல ஒரு மாற்றம் நடந்தது. அவன் ரொம்ப ஸ்ட்ராங்கா, வேகமா ஆயிட்டான். காத்து மாதிரி ஓட முடிஞ்சது. பாரமான பொருட்களை தூக்க முடிஞ்சு. ஜீட்டாவுக்கு சூப்பர் பவர்ஸ் கிடைச்சிடுச்சு. அவன் வாழ்க்கையில இது பெரிய மாத்தம். அது எப்படி நடந்துச்சுன்னு அவனுக்கு தெரியல. அவன் ரொம்ப குழப்பமா இருந்தான். ஆனா அவன் பவரை நல்லதுக்கு பயன்படுத்தணும்னு அவனுக்கு தெரிஞ்சது. அவன் முடிவு பண்ணா, இந்த பவரை நல்ல காரியங்களுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். ஜீட்டா டெக்னோ சிட்டில வாழ்ந்தான். அது ரோபோட்ஸ், பறக்கும் கார்கன்னு நிறைய இருக்கே ஒரு அருமையான இடம். ஆனா ஒரு நாள் பிரச்சனை வந்துச்சு. மெகாவோல்ட் இங்க ஒரு வில்லன் வந்தான். மின்சாரத்தை கட்டுப்படுத்தும் சக்தி மெகாவோல்ட்டுக்கு இருந்துச்சு. அவன் பவரை வைச்சு மின்சாரத்தை நிறுத்திட்டான். ரோபோட்களை எல்லாம் கெட்டு போக வச்சுட்டான். டெக்னோ சிட்டி ஆபத்துல இருந்துச்சு. ஜீட்டா ஏதாவது செய்யணும்னு நினைச்சான். ஜீட்டா தன்னோட பவர்ஸ் பத்தி நண்பர்கள் கிட்ட சொன்னான். அவன் பவர்ஸ் ரொம்ப வித்தியாசமானது. அவன் நண்பர்கள் இத பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அவனோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் மேக்ஸ் ரொம்ப ஆச்சரியப்பட்டான். அவன் இதுவரை ஜீட்டாவை இப்படி பார்த்ததில்லை. வாவ் ஜீட்டா, நீ ஒரு சூப்பர் ஹீரோ, மேக்ஸ் சொன்னான். அவங்களோட ஃப்ரெண்ட் மாயா பயந்தா. அவ ஜீட்டாவுக்கு என்ன நடக்கும் கவலைப்பட்டா. ஜாக்கிரதையா இரு ஜீட்டா, அவ எச்சரிச்சா. பவர்ஸ் ரொம்ப ஆபத்தானது. நம்ம எல்லாரும் உன்னோட இருக்கோம். மூணு பேரும் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணாங்க. மேக்ஸ் ஒரு டெக் வித்தைக்காரன். அவன் ஜீட்டாவுக்கு உதவ ரொம்ப ஆர்வமா இருந்தான். அவன் ஜீட்டாவுக்கு பவரை கட்டுப்படுத்த ஒரு ஸ்பெஷல் சூட் செஞ்சு கொடுத்தான். மாயா ரொம்ப புத்திசாலி. அவ பிளான் பண்ணுவதில் வல்லவர். அவ ஜீட்டாவுக்கு பிளான் பண்ண உதவி செஞ்சா. அவ ஜீட்டாவுக்கு எப்போதும் துணையா இருந்தா. நண்பர்கள் கூட இருக்கதை நினைச்சு ஜீட்டாவுக்கு தைரியமா இருந்துச்சு. அவன் நண்பர்கள் அவனுக்கு மிகுந்த ஆதரவு கொடுத்தா. நாலாவது பகுதி, ஜீட்டா வர்சஸ் மெகாவோல்ட். ஜீட்டா புது சூட் போட்டுட்டு மெகாவோல்ட்ட பார்த்தான். அங்கேயே நில்லு மெகாவோல்ட், ஜீட்டா கத்தினான். மெகாவோல்ட் சிரிச்சான். என்ன நீ தடுத்து நிறுத்துவியான்னு நினைக்கிறியா பையனே? அவன் கேலி பண்ணான். ஒரு பயங்கரமான சண்டை ஆரம்பிச்சது. மின்னல் வேகத்துல ஜீட்டா ஓடி மின்சாரத்தை தடுத்தான். அவன் ஸ்ட்ரென்த்தை வைச்சு சிட்டியை காப்பாத்தினான். சண்டை கடுமையா இருந்துச்சு. ஆனா ஜீட்டா விட நண்பர்கள் சொல்லி கொடுத்தத நினைச்சிட்டான். அவன் போக்கஸா இருந்து பவரை சரியா பயன்படுத்தினா. ஐந்தாவது பகுதி உள்ளிருக்கும் சக்தி. கடைசியில ஜீட்டாவை மெகாவோட தோக்கடிச்சான். அந்த போராட்டம் மிக கடினமானது. ஆனா ஜீட்டா தன்னுடைய முழு சக்தியும் பயன்படுத்தினான். அவன் பவரை வைச்சு மெகாவோல்ட்டோட மின்சாரத்தை உறிஞ்சிட்டான். மெகாவோல்ட்டோட சக்தி ஜீட்டாவோட கையில வந்துச்சு. மெகாவோல்ட்டுக்கு பவர் போயிடுச்சு. அவனை போலீஸ் கொண்டு போயிட்டாங்க. அவன் இனிமே யாருக்கும் பிரச்சனை இல்ல. டெக்னோ சிட்டி மறுபடியும் சேஃபா ஆயிடுச்சு. மக்கள் எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க. எல்லாரும் ஜீட்டாவை சூப்பர் ஹீரோன்னு கொண்டாடினாங்க. அவன் தன்னுடைய தைரியத்துக்கா பாராட்டப்பட்டான். சூப்பர் ஹீரோனா சூப்பர் பவர் மட்டும் போதாதுன்னு ஜீட்டாவுக்கு புரிஞ்சுது. அவன் மனசாட்சியோடு நடக்கணும். தைரியம், கருணை, மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுன்னு எல்லாமே முக்கியம்னு அவன் புரிஞ்சுக்கிட்டான். அவன் உண்மையான ஹீரோவா மாறினான். ஜீட்டா எப்பவும் நண்பர்களோட சேர்ந்து சிட்டியை காப்பாத்துவான்னு தெரிஞ்சுக்கிட்டான். அவன் ஒருவனா இல்லாம குழுவோட சேர்ந்து செயல்படணும். எந்த ஆச்சருக்கும் ரெடியா இருப்பான்னு தெரிஞ்சுக்கிட்டான். அவன் எப்பவும் சிட்டியை காப்பாத்த ரெடியா இருப்பான்.